வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். பசியில்லா ஒரு நிலையை அரசு உருவாக்கி கொடுத்துள்ளது. வேளாண் துறை விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி பேச்சு. நேர கட்டுப்பாடுகளை மீறி இயங்கிய ரெஸ்ட்ரோபார் சுற்றுலா பயணிகளை வெளியேற்றிய காவல்துறையினர். இனி விரிவான செய்திகள். We Manaveli Triveni நகர் அடுக்குமாடி குடியிருப்புகள் 41 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பழுது பார்க்கும் பணி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார்.
வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட we Manaveli Othiyampattu கிராமம் திரிவேணி நகர் அடுக்குமாடி குடியிருப்புகள் புதுச்சேரி குடிசை மாற்று வாரியம் மூலம் 41,33,000 ரூபாய் மதிப்பீட்டில் சிறப்பு பழுதுபார்ப்பு மற்றும் தற்போதுள்ள உட்புற சாலைகள் மற்றும் வடிகால்கள் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஊர் முக்கியஸ்தர்கள் தர்மராஜ், கலியபெருமாள், ஞானசுந்தரம், பாலகுரு, வாசு, ராஜேந்திரன், ஜீவா, நடராஜன், வேலு, சுரேஷ், கந்தசாமி, சேகர், தயாளன், ஆறுமுகம், கவியரசன், முருகன், நாகராஜ், சுப்பிரமணி, அங்காளன், பூபாலன், செல்வம், கோவிந்தசாமி, திமுக நிர்வாகிகள், தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர் செல்வநாதன், ஆதிதிராவிடர் அணி அமைப்பாளர் செல்வநாதன், தொழிலாளர் முன்னேற்ற சங்க தலைவர் அங்காளன், வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சரவணன், விவசாய அணி துணை அமைப்பாளர் ராமதாஸ், ஆதிதிராவிடர் அணி துணை அமைப்பாளர் காளி, ஆதிதிராவிடர் அணி துணைத் தலைவர் கதிரவன், தொகுதி செயற்குழு உறுப்பினர் சுப்பிரமணியன், கிளைக்கழக நிர்வாகிகள் ஜெனா, செல்வம், முத்து, முருகேசன், ராமஜெயம், பாலு, ரகு, ராஜா, ராமு, கோதண்டம், சிலம்பு, பாண்டியன், ஜெயபிரகாஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இங்க பாருங்க, நீங்க பாருங்க, நீங்க பாருங்க, நான் ஆயா கூப்பிடுறேங்க. வாய் தான் வருது எல்லாம்.
அதிக சத்தங்களுடன் பாடல்களை இசைத்தவாறு மதுவுடன் கூடிய கேளிக்கை நிகழ்ச்சிகளை நடத்திய ரெஸ்ட்ரோ பாரிலிருந்து சுற்றுலா பயணிகளை காவல்துறையினர் வெளியேற்றும் வீடியோ மற்றும் சுற்றுலா பயணிகள் போதையில் கூச்சலிட்டு அலப்பறை செய்யும் சிசிடிவி காட்சிகள் தற்போது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது.
புதுச்சேரி லபுர்தனை வீதியில் பல்வேறு கேளிக்கை விடுதிகள் செயல்பட்டு வருகிறது. இங்கு புதுச்சேரி மட்டுமின்றி அண்டை மாநில சுற்றுலா பயணிகளும் மதுவுடன் கூடிய நடன நிகழ்ச்சிகளில் பங்கேற்று நடனமாடி மகிழ்வது வழக்கம். ஆனால் புதுச்சேரி கலால்துறை சார்பில் இரவு 12 மணி வரை மட்டுமே கேளிக்கை விடுதிகள், ரெஸ்டோ பார்கள் செயல்பட அனுமதி அளித்திருந்தது.
ஆனால் ஒயிட் டவுன் என அழைக்கப்படும் நகரப்பகுதிகளில் இயங்கும் பல்வேறு கேளிக்கை விடுதிகள் அரசின் உத்தரவை மதிக்காமல் நேர கட்டுப்பாடுகளை பற்றி எந்தவித அச்சமும் கொள்ளாமல் விடியற்காலை 4 மணி வரை செயல்பட்டு வருகிறது. அதன்படி லபுர்தனே வீதியில் இயங்கி வரும் தனியார் ரெஸ்டோ பார் ஒன்றில் இரவு 3 மணி வரை அதிக சத்தத்துடன் பாடல்களை இசைத்து கேளிக்கை நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்தி வருவதால் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகிய நிலையில் இதுகுறித்து ஹோட்டல் நிர்வாகத்திடம் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் பலமுறை புகார் தெரிவித்தும் அதனை கண்டுகொள்ளவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் கட்டுப்பாடுகளை மீறி நள்ளிரவு 1 மணிக்கு மேல் கேளிக்கை நிகழ்ச்சிகளை நடத்திய தனியார் ரெஸ்டோ பாரில் இருந்து சுற்றுலா பயணிகளை ஒதியஞ்சாலை காவல்துறையினர் வெளியேற்றும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. அதில் கடந்த 15ஆம் தேதி நள்ளிரவு 12 மணிக்கு மேல் காவல்துறையினர் புகாரின் அடிப்படையில் கேளிக்கை ரெஸ்டோ பார் ஊழியர்களிடம் எச்சரிக்கை செய்துவிட்டு செல்கின்றனர். ஆனாலும் அதனை கண்டுகொள்ளாமல் கேளிக்கை ரெஸ்டோ பார் செயல்பட்ட நிலையில் மீண்டும் 1 மணிக்கு மேல் அங்கு வந்த காவல்துறையினர் அதிரடியாக சுற்றுலா பயணிகளை வெளியேற்றினர். அப்பொழுது ஊழியர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் காவல்துறையினருடன் வாக்குவாதம் செய்கின்றனர். அது மட்டுமின்றி மது போதையில் சுற்றுலா பயணிகள் உணவகத்தின் வெளியே கத்தி கூச்சலிட்டு அலப்பறை செய்யும் வீடியோக்களும் தற்பொழுது இணையதளங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் கேளிக்கை உணவகத்தின் வாயிலில் நடைபெறும் எந்தவித காட்சிகளையும் பதிவு செய்யக்கூடாது என அதிக வெளிச்சத்துடன் கூடிய விளக்கு பொருத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அங்கு நடைபெறும் பல்வேறு சமூக விரோத செயல்கள் வெளியே தெரியாமல் மறைக்கப்படுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தற்போது இந்த விவகாரம் குறித்து தமிழக வாழ்வுரிமை கட்சி மற்றும் அப்பகுதி மக்கள் கலால்துறை ஆணையரிடம் புகார் அளித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரியில் நகரமயமாதலால் முருங்கை மரம் கூட வீடுகளில் இல்லை. இருசக்கர வாகனம், கார் வாங்கி நிறுத்த இடம் இருக்கு, ஆனால் மரம் வைக்க இடமில்லை என்றும் பசி இல்லாத ஒரு நிலையை அரசு உருவாக்கி கொடுத்துள்ளது என வேளாண் துறை விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி பேசினார்.
புதுச்சேரி அரசு வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை சார்பில் என் வீடு என் நலம் என்ற திட்ட துவக்க விழா புதுச்சேரி தாவரவியல் பூங்காவில் நடைபெற்றது.
வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் தலைமை உரையாற்றினார். இதில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு 5000 ரூபாய் மதிப்புள்ள 21 பொருட்கள் அடங்கிய தோட்டக்கலை உபகரண தொகுப்புகளை துவக்கி வைத்து சுய உதவி குழுவை சேர்ந்த 200 பயனாளிகளுக்கு இலவசமாக வழங்கினார். இதில் சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி, அரசு செயலர் நெடுஞ்செழியன் மற்றும் துறை அதிகாரிகள், ஊழியர்கள், பயனாளிகள் கலந்து கொண்டனர். விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, என் வீடு என் நலம் என்றால் என் வீடு நன்றாக இருந்தால் நான் நன்றாக இருக்கிறோம் என்பதுதான் இந்த திட்டத்தின் பொருள். நகரமயமாதலால் விவசாய நிலம் குறைந்து கொண்டு வருகிறது. விவசாய உற்பத்தி, நமக்கு தேவையான உணவு உற்பத்தி குறைந்து வருகிறது. இரும்பு சத்துள்ள முருங்கை கீரையை அன்றைய காலத்தில் அதிகம் சாப்பிடுவர். முருங்கை மரம் அனைத்து வீடுகளிலும் இருக்கும். ஆனால் இப்போது இல்லை. அனைத்து வீடுகளிலும் 4 இருசக்கர வாகனங்கள், கார் இருக்கிறது. அதற்கு இடம் இருக்கும் வீடுகளில் முருங்கை மரம் வைக்க இடம் இல்லை என சுட்டிக்காட்டி பேசிய அவர், மாடித்தோட்டம் அமைத்து முருங்கை மரம், மிளகாய், தக்காளி உள்ளிட்ட சாகுபடிகள் செய்யலாம். அதற்காகத்தான் இந்த திட்டத்தை துவக்கி வைத்துள்ளோம் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், அனைவரும் சோலார் பொருத்த வேண்டும். அதன் மூலம் நமக்கு தேவையான மின்சாரத்தை எடுத்துக்கொண்டு மீதமுள்ள மின்சாரத்தை அரசிடம் வழங்கினால் அதற்கான வருமானமும் கிடைக்கும். 6000 விவசாயிகளுக்கு சோலார் பொருத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அந்த திட்டத்தை விரைவில் தொடங்க உள்ளோம் என்றும், பசியில்லாத ஒரு நிலையை அரசு உருவாக்கி கொடுத்துள்ளது. எந்த குறையும் இல்லாமல் நல்ல அரிசி, வெள்ளை அரிசி வழங்கப்பட்டு வருகிறது என்றார். எதிர்காலத்தில் பிரச்சனையும் சிரமமும் இல்லாமல் நிர்வாகம் நடத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அனைத்து பணியிடங்களையும் நிரப்பி வருவதாகவும் முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்தார்.
இருக்கும்பொழுது நமக்கு தேவையான மின்சாரம் அதில் கிடைச்சிருக்கு. நம்ம வீட்டுக்கு தேவையான மின்சாரம் கிடைச்சிருக்கு. சில சமயத்தில் நமக்கு தேவைக்கு போக மீதியை நம்ம துறைக்கே வித்துடலாம், காசு வாங்கிக்குவாங்க. அது நமக்கு காசும் கிடைக்குது. நமக்கு தேவைக்கு நம்ம பில்லு கட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. கட்டணம் அதிகமாயிட்டு அதிகமானு சொல்லுவாங்கல்ல, அந்த சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா அந்த மின் உற்பத்தி மூலம் நமக்கு மின்சாரம் கிடைக்கின்றது. அதே சமயத்தில் நம்ம துறைக்கு அந்த மின் நமக்கு அதிகம், நமக்கு செலவு போக மீதமுள்ள விற்று அதனை பணமாக்கிடலாம். அது ஒரு வருவாயை உண்டாக்கிடலாம்.
6000 பேருக்கு ஒரு டைம் கொடுக்க போகிறோம்.
இந்த இது மின்சாரம்.
மின்சாரம், சோலார் மின்சாரம், எல்லா விவசாய மோட்டரும்.
அதே மாதிரி மின் உற்பத்தி நம்ம சோலார் மூலம் மாடியில் கொண்டு வரலாம். காய்கறியும் பயன்படுத்த கொண்டு வரலாம், பயிர் செய்யலாம். அதே மாதிரி சோலார் மூலமாக அந்த மின் உற்பத்தி நம்ம செய்ய முடியும். என்கிட்ட அடிக்கடி ஒன்று சொல்லியிருப்பார். அவர் அடிக்கடி வெளியில் போயிட்டு வருவார். எங்கெங்கெல்லாம் விவசாயம் அதிகமாக வருதோ அங்கெல்லாம் போயிட்டு வருவார். அப்போ சொல்லும்போது இப்போ நம்ம விவசாயிகளுக்கு மின் கட்டணம் சலுகைலாம் கொடுக்குறோம் போகிறோம்.
அதே சோலார் அங்கேயே அவங்களுக்கு சோலார் போட்டு இலவசமாக சோலார் போடுவதற்கு இலவசமாக கொடுத்து அதன் மூலமாக வருகின்ற அந்த மின் உற்பத்தி அவங்க மோட்டரை பம்பு செட்டை இயக்கலாம். அப்போ பம்பு செட்டை அங்கே வருது, அவங்களுக்கு நம்ம மின் கட்டணம் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அந்த திட்டத்தையும் ஒரு
கீழ் அழிஞ்சிப்பட்டு பகுதியில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் 2ஆம் வகுப்பு படிக்கும் மாணவி மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார்.
கடலூர் அடுத்த ரெட்டிச்சாவடி கீழ் அழிஞ்சிப்பட்டு கிராமத்தை சேர்ந்த கனகராஜ் வெண்ணிலா அவர்களது மகள் பிரியதர்ஷினி கீழ் அழிஞ்சிப்பட்டு பகுதியில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் 2ஆம் வகுப்பு படித்து வந்தார். கடந்த 16ஆம் தேதி பள்ளிக்கு சென்ற பிரியதர்ஷினி வாந்தி எடுத்து மயங்கி விழுந்தார். இதனைத் தொடர்ந்து வகுப்பறையில் ஓய்வெடுக்க அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் குழந்தையின் உடல் மோசமானதை தொடர்ந்து மாணவியை வீட்டிற்கு கொண்டு சென்று விட்டுள்ளனர். ஆனால் வீட்டில் பெற்றோர்கள் யாரும் இல்லாததால் குழந்தையின் நிலைமை இன்னும் மோசமானது. பின்னர் அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்கு சேர்க்கப்பட்ட மாணவியின் உடலை பரிசோதித்த மருத்துவர்கள் குழந்தையின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் மேல் சிகிச்சைக்காக புதுச்சேரியில் உள்ள கதிர்காம மருத்துவமனைக்கு அனுப்பியுள்ளனர். ஆத்திரமடைந்த சிறுமியின் உறவினர்கள் அரசு நடுநிலைப் பள்ளியை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் சிகிச்சை பெற்று வந்த சிறுமி பிரியதர்ஷினி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து ரெட்டிச்சாவடி காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
விளம்பர இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும். செய்திகள் தொடர்கின்றன. புதுச்சேரி மற்றும் காரைக்கால் மாவட்டம் தீவனத தெளிச்சேரி சின்ன கோவில்பத்துவில் அமைந்துள்ள அருள்மிகு முத்தமிழ் மாரியம்மன் ஆலயத்தில் வைகாசி பெருவிழா நடைபெற்றது.
புதுச்சேரி காரைக்கால் மாவட்டம் தீவனத தொழிற்சேரி சின்ன கோவில்பத்துவில் அமைந்துள்ள அருள்மிகு முத்தமிழ் மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற வைகாசி பெருவிழா 2025 முன்னோடியான சமபந்தி விருது வழங்கும் விழா கோலாகலமாக நடைபெற்றது. விழாவை சிறப்பிப்பதற்காக பல்வேறு மத தலைவர்கள், சமூக அமைப்பினர் மற்றும் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர். சமூக பணியாற்றும் சிறந்த சமுதாய தலைவர்களுக்கு சமபந்தி விருது வழங்கப்பட்டு பெருமை சேர்க்கப்பட்டது. விழா ஒருங்கிணைப்பை சிறப்பாக காரை மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ரஞ்சித் தலைமையில் செய்ததற்காக AMR பேரவை மற்றும் இளைஞர் நற்பணி மன்றத்திற்கு பாராட்டு தெரிவித்தனர்.
புதுச்சேரி முல்லா வீதி தர்கா கந்தூரி உர்ஸ் நிகழ்ச்சியையொட்டி சந்தனக்குட ஊர்வலம் நடைபெற்றது.
புதுச்சேரி முல்லா வீதியில் ஹஜ்ரத் சையத் அகமது மௌலா சாஹிப் வலியுல்லா தர்கா ஷரீஃபில் இவ்வாண்டு கந்தூரி உருஸ் நிகழ்ச்சிகள் கடந்த 7ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி தொடர்ந்து 10 நாட்கள் மௌலூது ஷரீப் ஓதும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முக்கிய நிகழ்வான சந்தனம் பூசுதல் நிகழ்ச்சி நேற்று இரவு நடைபெற்றது. முன்னதாக சந்தனக்கூடு ஊர்வலம் நகரின் பல்வேறு வீதிகள் வழியாக வந்து இறுதியாக தர்காவை வந்தடைந்தது. ஊர்வலத்தில் சத்குரு பக் கிர்மாக்கள் பங்கேற்று ராத்திபு நிகழ்ச்சியை நடத்தினர். நிகழ்ச்சியில் வக்பு போர்டு உறுப்பினர்கள் வழக்கறிஞர் அகமது, மார்க்க அறிஞர் அப்துல் ரஹ்மான், சமூக சேவகி ஃபாத்திமா அலி, முத்தவள்ளி ஜாகிர் ஹுசேன், வக்பு அக்தார் இஸ்மாயில் மற்றும் ஜமாத்தாரர்கள், இஸ்லாமியர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை புதுச்சேரி மாநில வகுப்பு வாரியம் செய்திருந்தது.
புதுச்சேரி மிஷன் வீதி புனித அந்தோணியார் ஆலய தேர்பவனி பெருவிழா நடைபெற்றது.
புதுச்சேரி மிஷன் வீதியில் புனித அந்தோணியார் ஆலயத்தில் புனித அந்தோணியாரின் ஆண்டு பெருவிழா கொண்டாட்டம் கடந்த 5ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து நவநாட்களில் தினமும் காலை மாலை சிறப்பு திருப்பலிகள் நடைபெற்றன. புனித அந்தோணியாரின் தேர்பவனி நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி மற்றும் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். மிஷன் வீதியில் தொடங்கிய இந்த தேர்பவனி முக்கிய வீதிகள் வழியாக சென்று மீண்டும் ஆலயத்தை வந்தடைந்தது. தொடர்ந்து கொடியிறக்கம் மற்றும் திருப்பலியுடன் திருவிழா நிறைவு பெறுகிறது.
புதுச்சேரி கோர்க்காடு VIP நகரில் ரோட்டரி கிளப் ஆஃப் புதுச்சேரி அகரம் சார்பாக அகில உலக யோகா தினத்தை முன்னிட்டு புஷ்பகாந்தி முதியோர் அரவணைப்பு இல்லத்தில் யோகா தினம் கொண்டாடப்பட்டது.
கோர்க்காடு VIP நகர் பகுதியில் அமைந்துள்ள புஷ்பகாந்தி முதியோர் அரவணைப்பு இல்லத்தில் ரோட்டரி கிளப் ஆஃப் புதுச்சேரி அகரம் சார்பில் அகில உலக யோகா தினம் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு அகரம் தலைவர் சதீஷ் பாபு தலைமை தாங்கினார். அரவணைப்பு இல்லத்தில் தங்கியிருக்கும் முதியோர்களுக்கு அகரம் உறுப்பினர்கள் ராகினி, ஸ்ரீனிவாஸ், கற்பகம், பூவிழி ஆகியோர் இல்லத்தில் உள்ள முதியோர்களுக்கு யோகா பயிற்சியை கற்றுக் கொடுத்தனர். இந்த நிகழ்ச்சியில் முதியோர் இல்லத்தின் நிர்வாகி மோகன் வந்திருந்த அனைவரையும் வரவேற்று பேசினார். இல்லத்தின் யோகா பயிற்சியாளர் ராஜ்குமார், ஜெயதீபன், கண்ணன், சுகுணா, மோகன் ஆகியோர் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருந்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆதி, உஷா ஆகியோர் செய்திருந்தனர்.
நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எங்க கூட கோஆபரேட் பண்ணி அழகா அவர் சொல்லி கொடுத்தாரு. அவர் வந்து சொல்லி கொடுக்கிற இதெல்லாம் வந்து தயவு செய்து தொடர்ந்து பண்ணுங்க. இன்னொரு முறை நம்ம சந்திப்போம். ரொம்ப நன்றி, வணக்கம்.
பேர் வசந்தா. நான் வந்து புஷ்பகாந்தி முதியோர் இல்லத்தில் இருக்கேன். இங்கே வந்து தினைக்கும் யோகா சொல்லி தருவாங்க. அதே மாதிரி இன்றைக்கி யோகா தினத்துக்கும்.
பழனியில் மீன் வளர்ச்சிக் கழக அதிகாரிகளை கண்டித்து உறுப்பினர்கள் சார்பாக புகார் மனு அளித்தனர்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி தாலுகா கூட்டுறவு சங்கம் சார்பாக நகர் மற்றும் தாலுகா பகுதிகளில் உள்ள 39 குளங்களை நிர்வகித்து வருகின்றனர். தொடர்ந்து சங்கத்தில் 2500 உறுப்பினர்கள் அடையாள அட்டை பெற்று இயங்கி வருகின்றனர். இந்த நிலையில் சங்க உறுப்பினர்களுக்கு எளிய குத்தகை அடிப்படையில் மீன் பிடிப்பதற்கு குளங்கள் ஆண்டுதோறும் ஒதுக்கீடு செய்யப்பட்டு வருகின்றன. இதனைத் தொடர்ந்து இச்சங்கத்தின் தேர்தல் 5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெற்று வரும் நிலையில் 7 ஆண்டுகள் கடந்த நிலையில் தற்போது வரை தேர்தல் நடத்தப்படவில்லை. மேலும் குளங்களில் உள்ள அமலை செடியால் மீன்கள் இறக்கும் நிலை காணப்பட்டு வருவதால் சங்கத்தின் மூலம் அமலச்செடியை குளங்களில் இருந்து அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். கடந்த 5 ஆண்டுகளில் சங்கத்தின் மூலம் எந்த ஒரு குளத்தையும் தூர்வாரப்படவில்லை. மற்றும் பழனி தாலுகா மீனவர் சங்க அதிகாரி சங்க உறுப்பினர்களுக்கு குளங்கள் ஒதுக்கீடு செய்யப்படாமல் ஒருதலைபட்சமாக செயல்பட்டு வருவதாகவும் தொடர்ந்து சங்க உறுப்பினர்களை புறக்கணிக்கும் வகையில் மாற்று நபர்களுக்கு மீன் பிடிப்பதற்கு உரிமம் வழங்கப்பட உள்ளதாகவும் குற்றம் சாட்டி பழனி தாலுகா மீனவர் சங்கம் சார்பாக கோட்டாட்சியர் கண்ணன் மற்றும் வட்டாட்சியர் பிரசன்னா ஆகியோரிடம் புகார் மனு அளித்தனர். இந்த நிகழ்வில் சங்க உறுப்பினர்களான நாச்சிமுத்து, மாரிமுத்து, மதுரை வீரன், மாசாணம், ஐயப்பன், மணிகண்டன், கச்சை கட்டியான், முருகன், சரவணபாண்டியன், ராமர், கந்தசாமி உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் கலந்து கொண்டு கோரிக்கை மனுவினை அளித்தனர். மேலும் மீன் வளர்ச்சித்துறை அதிகாரி அனைத்து உறுப்பினர்களையும் கட்சி பாகுபாடின்றி சமமாக பாவிக்க வேண்டும். அனைவருக்கும் சமமான முறையில் குளங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும். இல்லையென்றால் அடையாள அட்டையை திருப்பிக் கொடுக்கும் போராட்டம் மற்றும் தமிழக மீன் வளர்ச்சிக் கழக துறையை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக தெரிவித்தனர்.
இரு இரு இரு.
தாலுகா ஏ 1977 மீனவர் கூட்டுறவு சங்க உறுப்பினர்கள் சார்பாக வட்டாட்சியர் இடத்துல நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கோம். எங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணும். அலுவலர்கள் ஒரு சிலைபட்சமாக செயல்படக்கூடாது.
அதாவது ஜிஓ 2005 2025 MS 5 ஜிஓவின் படி அரசு ஆணை வெளியிட்ட அனைத்து மீனவர் சங்க உறுப்பினர்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் முன்னுரிமை அடிப்படையில் அவங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கணும். பங்கு ரசீது வந்து பங்கு தொகை பெறணும். பங்கு தொகை பெறுவதற்கு உறுப்பினர் பட்டியல் வந்து ஏற்கனவே பலமுறை கொடுத்துட்டோம். இதுவரைக்கும் நேற்றைய காலம் வரைக்கும் அதிகாரிகளை சந்திச்சுட்டே வந்திருக்கோம். எங்களுக்கு ஒரு சரியான தகவலும் கிடையாது. இது யாரோ ஒரு
விருத்தாச்சலத்தில் கடலூர் மாவட்ட SP Jayakumar உத்தரவின் பேரிலும் விருத்தாச்சலம் உட்கோட்ட துணை கண்காணிப்பாளர் பாலகிருஷ்ணன் அறிவுறுத்தலின் பேரிலும் போக்குவரத்து காவல்துறை சார்பில் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கான விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது.
விழிப்புணர்வு கூட்டத்திற்கு விருத்தாச்சலம் போக்குவரத்து காவல்துறை உதவி ஆய்வாளர் செல்வநாயகம், சிறப்பு உதவி ஆய்வாளர் சுரேஷ், முதல்நிலை காவலர்கள் வசந்த், வேல்முருகன், செல்வகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். போக்குவரத்து ஆய்வாளர் கோவிந்தசாமி தலைமை தாங்கி பேசுகையில், ஆட்டோ ஓட்டுநர்கள் சீருடை அணிந்து ஆட்டோக்களை இயக்க வேண்டும். கண்டிப்பாக அனைவரிடமும் லைசன்ஸ் இருக்க வேண்டும். 3 பேருக்கு மேல் ஆட்டோவில் அதிக அளவில் நபர்களை ஏற்றக்கூடாது என ஆய்வாளர் கோவிந்தசாமி எச்சரிக்கை விடுத்தார். பாதிப்பு ஏற்படும் வகையில் ஆட்டோக்களை நடு ரோட்டில் நிறுத்தக்கூடாது. 18 வயதிற்குட்பட்டவர்கள் ஆட்டோக்களை ஓட்டக்கூடாது. அப்படி ஓட்டினால் 25,000 ரூபாய் அபராதம் மற்றும் பெற்றோருக்கு தண்டனையும் வழங்கப்படும். வாகனங்களின் உரிய ஆவணங்களை வைத்திருக்க வேண்டும். பொதுமக்களிடம் கனிவாக பேச வேண்டும். சென்று கொண்டிருக்கும் போதே திடீரென வளையக்கூடாது உள்ளிட்ட போக்குவரத்து விதிகளை பின்பற்றி வாகனங்களை இயக்க வேண்டும் என அறிவுறுத்தினார். இதில் விருத்தாச்சலம், பாலக்கரை பேருந்து நிலையம், கடைவீதி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள ஆட்டோ ஓட்டுநர் சங்கங்களை சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
ஆட்டோவுக்கும் ஜாயின் பண்ணோம். ஆட்டோ வந்துருங்க. இல்லைன்னா அதை விட சிம்பிளாக இந்த பார்க்கிங் உள்ளே விடுறது, கோயிலுக்கு போய் இறக்கி விட்டுருங்க. அது நமக்கு ஈஸி. வெளியில் வர்றதுக்கு தாராளமாக வந்துடலாம் அந்த வழியில். இதை வந்து இந்த ஆட்டோ இந்த மாதிரி இது வந்து உங்களுடைய நல்லதுக்கு சொல்கிறது தான். இன்னொன்று வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஆட்டோ வந்து வர ரயில்வே ஸ்டேஷன் போகணும், சவாரி போகிறவங்க பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே இல்லை, இங்கேருந்து வெளியிலேருந்து சவாரி போகிறீங்க, கடத்தருக்குள்ளே போகிறீங்க, பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போனால்.
அன்னைக்கு கூட நம்ம பிடிச்சி இனிமேல் அதை தான் செய்ய போகிறோம். ஒரு நகரம் சிறப்பாக இருக்கணும். அதனால எல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்து நல்ல முறையில் வாகனம் ஓட்டுங்க.
ஆட்டோ ஓட்டுவோம். மெயின் உங்களுக்கு சொல்ல வேண்டியது முக்கியமானது, சீருடை அணிங்க. நடு ரோட்டில் வந்து you turn பண்ணாதீங்க. You turn பண்ணி கட் பண்ணாதீங்க மெயின்.
உளுந்தூர்பேட்டை பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான அரசு கலைக்கல்லூரி காணொலி காட்சி மூலம் தமிழக முதல்வர் திறந்து வைக்க இருப்பதனால் அதற்கான முன் ஏற்பாடுகள் தீவிரம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை நாளை காலை தமிழக முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைக்க உள்ளார். இந்த நிலையில் அரசு கலைக்கல்லூரி கட்டிட வளாகத்தில் சுத்தம் செய்யும் பணி மற்றும் திறப்பு விழா ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இதற்கான பணிகளை உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் மணிக்கண்ணன் பார்வையிட்டு தூய்மை பணி மற்றும் திறப்பு விழா பணிகளை விரைந்து முடிக்குமாறு அறிவுறுத்தினார்.
இதனால் உளுந்தூர்பேட்டை அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் திறப்பு விழா பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இதில் 5 பாடப்பிரிவுகளில் 290 இருக்கைகள் அறிவிக்கப்பட்டன. ஆனால் இதுவரை 1647 விண்ணப்பத்திற்கு மேல் விண்ணப்பித்துள்ளனர். இதில் பெண்கள் அதிக அளவில் விண்ணப்பித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் இப்பகுதி மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
அவ்வை கிராம நல சங்கம், அக்சஸ் டு ஜஸ்டிஸ் மற்றும் வேளாங்கண்ணி காவல்துறை இணைத்து குழந்தை தொழிலாளர் எதிர்ப்பு தினத்தையொட்டி வேளாங்கண்ணி கடைப்பகுதிகளில் 18 வயது குறைவான குழந்தைகள் வேலையில் ஈடுபடுகின்றனரா என ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது.
அவ்வை கிராம நல சங்கம், அக்சஸ் டு ஜஸ்டிஸ் மற்றும் வேளாங்கண்ணி காவல்துறை இணைந்து குழந்தை தொழிலாளர் எதிர்ப்பு தினத்தையொட்டி வேளாங்கண்ணி கடைப்பகுதிகளில் 18 வயதிற்கு குறைவான குழந்தைகள் வேலையில் ஈடுபடுகின்றனரா என்ற ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இதில் கடலை கடை, அலங்கார பொருள் விற்பனை, மெழுகு விளக்கு விற்பனை, யாசகம் செய்தல் போன்ற வேலைகளில் குழந்தைகள் ஈடுபடுவது தெரியவந்தது. இந்த சிறுவர்களை மீட்டு குழந்தை நல குழும அதிகாரிகளின் ஆலோசனைப்படி சாமந்தன்பேட்டையில் இயங்கி வரும் குழந்தை நல குழுமத்தில் ஒப்படைக்கப்பட்டனர். குழந்தை தொழிலாளர் சட்டம் அல்லது வளரிளம் பருவ தொழிலாளர் சட்டம் என்பது 14 வயதிற்குட்பட்ட குழந்தைகளை எந்த ஒரு தொழில் அல்லது செயல்முறைகளிலும் வேலைக்கு அமர்த்தப்படுவதையும் 14 முதல் 18 வயதுக்குட்பட்ட இளம் பருவத்தினரை அபாயகரமான தொழில் மற்றும் செயல்முறைகளிலும் ஈடுபடுத்துவதையும் முற்றிலுமாக தடை செய்கிறது. அபாயகரமான தொழில்கள் அல்லது குழந்தைகளின் கல்வியை பாதிக்கும் தொழில்கள், குழந்தைகளின் உடல், மனம், பழக்க வழக்கங்களில் அபாயம் தரும் தொழில்கள் மற்றும் சமூக மேம்பாட்டை தடுக்கும் தொழில்களில் குழந்தைகளை ஈடுபடுத்துவது குற்றம் என கடைப்பகுதிகளில் விழிப்புணர்வு அளிக்கப்பட்டது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். பசியில்லா ஒரு நிலையை அரசு உருவாக்கி கொடுத்துள்ளது. வேளாண் துறை விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி பேச்சு. நேர கட்டுப்பாடுகளை மீறி இயங்கிய ரெஸ்ட்ரோபார் சுற்றுலா பயணிகளை வெளியேற்றிய காவல்துறையினர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.